அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆனி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதத்தில் கும்ப ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் தெளிவாக போட போகிறேன். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வைகாசி நிறைவடைந்து ஆனி மாதம் வந்து தொடங்கி இருக்குது. ஜூன் பதினைந்து முதலாக ஜூலை பதினாறாம் தேதி வரை வந்து இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், பரிகாரம், தெய்வ வழிபாடு, அவங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி அமைய போகுது, தொழில், ஆரோக்கியம், கல்வி இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மிதுனத்துக்கு சூரியன் வரும் மாதத்தான் ஆனி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே மிதுனத்தில் குரு வந்து அமர்ந்திருக்கிறாரு. தற்போது குருவுடன் வந்து சூரியன் வந்து சேர்றாரு. இதனால் உலகத்தில் சில விஷயங்களில் நன்மைகளும் சில விஷயங்களில் பிரச்சனைகளும் ஏற்படுங்க. பொதுவாக இந்த ஆனி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள், நரசிம்மர், தாயார் இதெல்லாம் வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான நன்மைகளை வந்து ஏற்படுத்துவாங்க. கிருஷ்ணர், சிவன் வழிபாடு இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னாலும் ஒரு அற்புதமான நன்மைகள் கிடைக்குங்க. சிவன் கோயில்களில் அன்னதானத்துக்கு பிரசாதம் வாங்கி கொடுக்கறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த ஆனி மாதத்தை பொறுத்தளவில் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான பலனை தான் கொடுக்க இருக்குது. கும்பராசிக்காரர்களை பார்த்தோம் அப்படின்னா பிள்ளைகள் விஷயத்தில் கோபப்படுவதை தவிர்த்து கொள்ளணுங்க. அபிராமி அந்தாதியில் நாற்பது, ஐம்பத்தி ஒன்பது, எழுபத்தி ஐந்து, தொண்ணூற்றி ஓராவது பாடலெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா கே கேட்டு படிச்சிங்க அப்படின்னா அதை விட ரொம்ப சிறப்புங்க. மேலதிகாரிகளினுடைய தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு இதனால் குறையும். உத்தியோகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், மற்றபடி குடும்பத்தில் இருப்பவங்களாக இருக்கட்டும், உங்கள் சொல் பேச்சை கேட்குறது நல்ல பலன்களை கொடுக்குங்க. முக்கியமாக கோபத்தை குறைச்சிக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால பேச்சில் கோபத்தை மட்டுமே வேண்டவே வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். குடும்பம், வேலையிடம், வேலையாட்கள் அப்படின்னு எல்லார்ட்டையும் எரிச்சலை காட்டாமல் இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்தளவில் ரொம்பவே அது நன்மையை பயக்கும்.
எடுத்த காரியங்களில் வெற்றி ஏற்படும் நல்ல காலகட்டமாக தான் இது உங்களுக்கு இருக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் வந்து கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஆனால் உங்கள் கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. செல்வாக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல செல்வாக்கு கூடக்கூடிய சுச்சுவேஷன் தான் இருக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு தனிப்பட்ட முறையிலான செல்வாக்குகள் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அது அனுகூலத்தை ஏற்படுத்தும். லாபம், சந்தோஷம், அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய இருக்குது. முதலீடுகளுக்கு குறைவு இருக்காதுங்க. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அனுகூலமான அமைப்பு வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் நெய் வழிபாடுகளை செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். கால் பகுதி, முதுகு தண்டுவடம், மூட்டு பகுதி, நகை பகுதிகளில் சிறிய உபத்திரவாதம் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ஆலோசனைகளை எடுத்துக்கொள்ளீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லேருந்து உங்களை காப்பாற்றலாங்க. முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம் இதெல்லாம் இருப்பவங்களா இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து இந்த ஆனி மாதம் தாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தலாம். பிள்ளைகளிடத்துல பூத கண்ணாடி ஆராய்ச்சி செய்கிறத இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு நல்ல பிணைப்பு வந்து குழந்தைங்களுக்கு இருக்குங்க. அது மாதிரி பார்க்காம ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க. பிள்ளைகளை பற்றி உறவினர்களிடத்துலையோ இல்லை நண்பர்களிடத்துலையோ தேவையில்லாததை பேசாமல் தவிர்த்து கொள்வது ரொம்பவே அவசியங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ரீதியான அனு இதெல்லாத்துலேயும் வந்து ஒரு அனுகூலம் ஏற்படுங்க. தொழிலில் நல்ல மாற்றம், முன்னேற்றம் தான் ஏற்படும். உத்தியோகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பணி செய்கிற இடத்துல உங்களுடைய சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஆனால் கோபத்தை மட்டும் கொஞ்சம் இந்த மாதத்தில் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய தீமைகள் எல்லாமே குறைஞ்சிரும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்குங்க. குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் படிப்பு விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்டு கவனமாக படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதில் சக்ஸஸ் அடைஞ்சிடலாம். பழைய பகைமையில் இருந்தாலும் அவர்களிடம் இணக்கமாக நட்பாக செல்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே பகையோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அது மேலும் மேலும் பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். அவர்களுடன் வாக்குவாதம் செஞ்சீங்க அப்படின்னா பெரிய சங்கடமோ கஷ்டமோ ஏற்பட்டு உங்களுக்கு மன அழுத்தம் வரை செல்லக்கூடிய பிராப்தம் கூட ஏற்பட இந்த மாதத்தில் வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க.
பழைய பகைகளை கிளறி வம்புகளுக்கு செல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. குடும்பத்திலையும் வெளியிடத்துலையும் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது அதுவும் விட ரொம்ப நன்மையை தரும். கும்பராசி அன்பர்களை பொறுத்தளவில் பரிகாரம் அப்படின்னு ஒன்றும் பெரிய பெருசாக இல்லைங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு சென்று அங்கே வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான நன்மைகளையே தருவாருங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவில் இந்த ஆனி மாதத்தில் அவசியமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அருமையான வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்குங்க. உடன் பிறந்த சகோதரர்கள் உதவியாக இருப்பாங்க. படிப்பு வேலை காரணமாக பிள்ளைகள் குடும்பத்தை பிரிய வேண்டிய நிலை வந்து உருவாகுங்க. வசீகர பேச்சால் வாடிக்கையாளர்களை கவர்வீங்க. ஆசிரியர்கள், வழக்கறிஞர், ஆய்வாளர்கள் வேலை திறனால் வந்து மதிப்பை உயர்த்தி கொள்ளுவீங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற காலமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. அரசு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். மூட்டு வலி வந்து நடப்பதற்கு சிறப்பம் சிரமத்தை கொடுத்தாலும் அதிலிருந்து நீங்கள் சீக்கிரமே விடுபட்டுருவீங்க. பிள்ளைகளினுடைய எதிர்காலத்திற்காக புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. உங்களிடம் கடன் வாங்கியவர் வந்து வீடு மாறி சென்று இம்சையை ஏற்படுத்துவாங்க. புதிய ஆர்டர்கள் பிடிக்கிறதுல நீங்கள் வெற்றியை காண்பீங்க.